ஹலோ, பெயிண்ட் கம்பெனியா?
பரவாயில்ல, மனுஷனுக்கு இப்பவாச்சும் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க தோணுதே.
ஆமாம் சார், சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
பெயிண்டிங் பண்றதுக்கு எவ்வளோ சார் வாங்குறீங்க?
அது ஒரு சதுர அடிக்கு 50 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் ஆகும் சார். உள்ள அடிக்கிறீங்களா வெளியில அடிக்கிறீங்களா அதை பொறுத்து ரேட்டு மாறும் சார்.
எனக்கு உள்ள எல்லாம் அடிக்க வேண்டாம், வெளியில அடிச்சாலே போதும்.
ஓ அப்படியா சார்? அப்போ உங்களுக்கு ஒரு சதுர அடிக்கு 150 ரூபா ஆகும் சார்.
என்ன, சதுர அடிக்கு 150?
சார் ஆமாம் சார், வாங்குற காசுக்கு வேலை சுத்தமாக இருக்கும் சார். டபுள் புட்டி அடிச்சு தான் சார் பெயிண்ட் பண்ணுவோம். ஒரு தடவை அடித்தோம்னா 10 வருஷத்துக்கு உங்கள் பெயிண்டே அடிக்க வேண்டாம் சார். நீங்கள் ஓகேன்னு மட்டும் சொன்னீங்கன்னா மற்றதெல்லாம் நேரில் வந்து பேசிக்கலாம் சார்.
இல்ல இல்ல, நீங்க நேர்ல எல்லாம் வர வேண்டாம், நான் உங்களை நம்புறேன். நான் உங்களுக்கு ஒரு சதுர அடிக்கு 1000 ரூபாய் தர்றேன். நீங்க 2 தடவை புட்டி அடிப்பான்னு சொன்னீங்க. எனக்கு நீங்க 5 தடவை புட்டி அடிச்சு அது மேல பெயிண்ட் அடிச்சிடுங்க, சரியா?
மனுஷன் பரவாயில்ல, வள்ள மாதிரி வாரி வழங்குறாரு.
என்னது, ஒரு சதுர அடிக்கே 1000 ரூபாய் தரீங்களா? மொத்தம் எத்தனை சதுர அடி சார்?
ஒரே ஒரு சதுர அடிதான்ப்பா.
ஒரே ஒரு சதுர அடியா? என்ன சார் சொல்றீங்க?
அது வந்து தம்பி, எங்க வீட்டுல ஒரு விசேஷம். வீட்டுல உள்ள லேடிஸுக்கெல்லாம் ஃபேஷியல் பண்ணணும். செலவு வேற கட்டுப்படி ஆகல. நீங்க வந்து ஒரு 5 புட்டி அடிச்சு அப்படியே பெயிண்டையும் அடிச்சு விட்டுட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 வருஷமாச்சும் தாங்கும்ல. அதனால தான் கேக்குறேன்.
யோ கஞ்சப்பயலே, என்னையா சொல்ற?
போனை வச்சுட்டு போயா லூசு.